ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம் அருள்மிகு திருக்கோவில் வழிபட்டுள்ளார் கோஷ்டத்தில் ஆஞ்சநேயர் கையில் தாமரையுடன் சிவ பூஜை செய்யும் சிற்பம் உள்ளது அருகில் நந்தியும் இருக்கிறது ஆஞ்சநேயரை வழிபட்டால் சனீஸ்வரரால் உண்டாகும் தீய பலன்கள் குறையும் தனிதோஷ பரிகாரம் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட நலமகராஜன் நிவர்த்திக்காக சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்று சுவாமியை வழிபட்டார் அவன் இத்தலம் வந்தபோது இங்கிருந்து பாதாள சனீஸ்வரரையும் வணங்கி தனக்கு அருளும்படி வேண்டினான் சனீஸ்வரர் அவனிடம் திருநள்ளாறு தலத்தில் தோஷ நிவர்த்தியாகும் என்று கூறியுள்ளார் மகிழ்ந்த நலன் திருநள்ளாறு சென்று தோஷ நிவர்த்தி பெற்றார் அமிர்த கலச சனீஸ்வரர் மகரிஷிகள் தேவர்கள் வழிபட்ட தலம் இது இவர்கள் இங்கு வழிபட வந்த போது சனீஸ்வரர் அவர்கள் கையில் அமிர்த கலசம் ஏந்தி வரவேற்றாராம் இந்த அமைப்பிலேயே காட்சி தருவதால் இவர் அமிர்தகல சனீஸ்வரர் என்றும் பாதாளத்தில் சுயம்புவாக தோன்றியதால் பாதாள சனீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார் சனி பயிற்சியால் உண்டாகும் கெடுவளன் குறைய இங்கு ஒரே சமயத்தில் ஆஞ்சநேயர் அனுகிரகம் செய்யும் சனீஸ்வரன் இருவரையும் தரிசிப்பது விசேஷம் பாருங்கள் வழிபடுவோம் நன்றி